பொதுவாக ஆடி தபசு அன்னைக்கு வந்துட்டு சங்கரநாராயணன் கோவிலுக்கு போகிறது ரொம்பவே விசேஷமான ஒரு விஷயமா சொல்லப்படுது. ஸோ எதனால் அது அந்த கோவிலுக்கு அவ்வளோ சிறப்புகள் மேம்? ஆடி தபசு அன்னைக்கு ஏன்
ஹரி வேறல்ல, சிவன் வேற அல்ல, இரண்டு பேரும் சேர்ந்து ஒரே நாள், இரண்டு பேருடைய பலனும் ஒன்று அப்படின்னு சொல்லி கொடுத்த நாள் தான் ஆடி தபசு. பெருமாள் வேறு சிவன் வேறு இல்லை, ரெண்டு பேரும் ஒன்று தான். அவங்க ரெண்டு பேரோட அருளும் ஒன்று தான் சொல்லி நிரூபிச்ச நாள் தான் ஆடி தபசு.
பட் அங்கே வந்து அம்மன் தான் கொஞ்சம் ஃபேமஸாக இருக்காங்க. அந்த கோவில்னாலே கோமதி அம்மன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது எதனால வந்தது?
அங்கே ஏன் கோமதி அம்மன் ஸ்பெஷல் அப்படின்னா, தாய் தானே தவம் இருந்து அங்கே அருள் பாலிச்சாங்க, எல்லாமே கிடைக்கும். ஒரு தாய்கிட்ட போய் கேட்டால் என்ன, தாய்க்கு தெரியும் நீ கேட்க தப்புன்னு, ஆனாலும் தாய் செய்யாமல் இருப்பாங்களா? செய்வாங்க. மாவிளக்கு ஏற்றி நீ வழிபடு, கண்டிப்பாக வந்து ஒரு பலன் கிடைக்கும்.
வணக்கம் மேம். மேம், பொதுவாக ஆடி தபசு அன்னைக்கு வந்துட்டு சங்கரநாராயணன் கோவிலுக்கு போகிறது ரொம்பவே விசேஷமான ஒரு விஷயமா சொல்லப்படுது. ஸோ எதனால் அது அந்த கோவிலுக்கு அவ்வளோ சிறப்புகள் மேம்? ஆடி தபசு அன்னைக்கு ஏன்
ஹரி வேறல்ல, சிவன் வேற அல்ல, இரண்டு பேரும் சேர்ந்து ஒரே நாள், இரண்டு பேருடைய பலனும் ஒன்று அப்படின்னு சொல்லி கொடுத்த நாள் தான் ஆடி தபசு. ஸோ தவம் இருந்து நமக்கு அந்த அரிய காட்சியை அன்னை நமக்காக வாங்கி கொடுத்த நாள் தான் ஆடி தபசு. ஆடி மாதத்தில் நிறைய சிறப்புகள் இருக்குது. ஆடி மாதம்னாலே நமக்கு ஆன்மீக மாதம், ஆடி மாதம்னாலே நமக்கு அன்னையோட மாதம், ஆடி மாதம்னாலே நமக்கு வந்து முழு விரதம் வழிபாட்டு மாதம். அதுலேயும் சில பர்டிகுலர் நாள், நட்சத்திரம், திதி இதெல்லாமே ஆடி மாதத்துக்கு ஸ்பெஷலாக இருக்குது. இந்த ஆடி தபசுன்றது வந்து அன்னை வந்து நமக்காக சிவபெருமானிடம் தவம் புரிந்து பெருமாள் வேறு சிவன் வேறு இல்லை, ரெண்டு பேரும் ஒன்று தான், அவங்க ரெண்டு பேரோட அருளும் ஒன்று தான் சொல்லி நிரூபிச்ச நாள் தான் ஆடி தபசு. ஸோ தவம் புரிஞ்சா, தபசுன்னா தவம்.
இன்றைய தினம் எதுக்கு சிறப்பான விஷயம்? குறிப்பா சங்கரநாராயணன் கோவில் அப்படின்னு சொல்றாங்க. பட் அங்க வந்து அம்மன் தான் கொஞ்சம் ஃபேமஸாக இருக்காங்க. அந்த கோவில்னாலே கோமதி அம்மன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது எதனால வந்தது?
ஆடி தபசுன்னு அதான் சொன்னேனே, சங்கர நாராயணன், சங்கர நாராயணன் சிவனும் பெருமாளும் இருக்கக்கூடியதான் சங்கர நாராயணன் கோவில். அங்கே ஏன் கோமதி அம்மன் ஸ்பெஷல் அப்படின்னா, தாய் தானே தவம் இருந்து அங்கே அருள் பாலிச்சாங்க. அவங்க ரெண்டு பேருடைய அருளையும் நமக்கு வாங்கி அந்த காட்சி நமக்கு எல்லாருக்கும் காமிக்க வச்சது தாய் தான். மெயினாக இருக்கக்கூடிய கடவுளாக அங்கே இருக்காங்க. ஆனால் சங்கர நாராயணர் ரெண்டு பேருமே அங்கே இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்ததுக்கு வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சங்கமும் பதமும் சொல்லி ரெண்டு நாகலோக அரசர்கள், ஒருத்தர் சிவனை பூஜிட்டு இருந்தார், ஒருத்தர் பெருமாளை பூஜிட்டு இருந்தார்.
ம். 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 ம்.
அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன ஒரு சண்டை அப்படின்னா, என் கடவுள் தான் உயர்ந்தவர், என் கடவுள் தான் உயர்ந்தவர், ரெண்டு பேருக்குள்ள ஒரு போட்டி பொறாம சண்டை.
ம். ம்.
இப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கும் போது என்னாச்சு, இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும்னு சொல்லிட்டு அன்னையை நோக்கி போய் கேட்குறாங்க பார்வதி தேவி கிட்ட.
ம். ம்.
அவங்க கிட்ட போயிட்டு ஹரி தான் வந்து உயர்ந்தவர், சிவன் தான் உயர்ந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. அன்னை கிட்ட கேட்கும்போது அன்னை சொன்னாங்க, ரெண்டு பேருமே உயர்ந்தவங்க தான், ரெண்டு பேருமே ஈக்குவல் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம்.
அப்போ நீங்க சொல்றதை நாங்க எப்படி வந்து அதை எடுத்துக்க முடியும்? நாங்க மட்டும் இல்லை, எல்லாருமே உலகம் முழுவதுக்கும் அந்த கேள்வி எல்லாருக்குமே இருக்கு.
ம்.
அது எப்படின்றது நீங்க எங்களுக்கு வந்து அருள் புரியுங்க அப்படின்னு சொல்லும்போது, உங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த கேள்வி எல்லாருக்குமே இருக்கு, அதை நான் அதுக்கான விளக்கம் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி பார்வதி தேவி போய் நேராக சிவபெருமான் கிட்ட கேட்குறாரு.
ம்.
இந்த மாதிரி எல்லாருக்குமே இந்த கேள்வி இருக்கு, இதற்கு ஒரு விடை கொடுங்க அப்படின்னு. அப்போ அவர் என்ன சொல்றாரு, அது எப்படி நீ போய் தவம் புரி அப்படின்னு சொல்றாரு.
ம்.
நான் போய் தவம் புரியணுமா? என்னுடைய அரிய காட்சி நீங்க எங்களோட ரெண்டு பேரோட அரிய காட்சி வேணும், நீங்க தவம் புரிஞ்சாதான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது, அப்போ சிவபெருமானே இப்போ இருக்கக்கூடிய சங்கரன் கோயில் அப்போ வந்து பெரிய ஃபாரஸ்டாக இருந்துச்சு, மலை காடு பகுதியாக இருந்தது.
ஓகே. ம். ம். ம்.
அந்த இடத்த சூஸ் பண்ணி இந்த இடத்துல போய் நீ தவம் புரி, உன்னுடைய தவத்தோடைய முடிவு நாள் அன்னைக்கு நாங்கள் வந்து காட்சி கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்போது அங்கே பார்வதி தேவி அங்கேருந்து இங்கே கிளம்பி வரும்போது அங்கே பார்வதி தேவியோடு கூட இருப்பாங்களே எல்லாருமே, அவங்க எல்லாருமே நாங்களும் வரோம்னு சொல்லும்போது அவங்க என்ன சொன்னாங்க, இல்லை வேண்டாம் வேண்டாம் நீங்கள் வர வேண்டாம்னு சொல்லும்போது, இல்லை நாங்கள் வருவோம்னா, அப்போது அங்கே இருக்கக்கூடிய பனி தோழி பெண்கள் எல்லாம் மாடாக கோமாதாவாக வராங்க.
ம். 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 ஓ! அதனால தான் கோமதி அம்மன்.
ஆமாம், கோமாதாவாக வந்து அன்னை வந்து ஊசி முனையில தவம் புரியுறாங்க.
ஓகே. ம். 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 ம்.
இப்போ சுற்றி கோமாதாவாக இருக்கிறாங்க.
ம். ம்.
அதனால தான் அவங்களுக்கு கோமதி அம்மன்ற பேர் வந்தது.
ஓகே.
தவம் புரிஞ்சு அந்த இடத்துல கரெக்டாக 12 நாள் தவம் புரிஞ்சு கடைசி நாள் அன்னைக்கு ஹரி வேறல்ல சிவன் வேறல்லன்னு சொல்லி இருவரும் ஒரே காட்சி.
ம். ம்.
எப்படி நமக்கு அர்த்தநாதீஸ்வரராக சிவனும் பார்வதியும் காட்சி கொடுத்தா மாதிரி இங்கே சத்திய நாராயணனாக ரெண்டு பேரும் காட்சி கொடுத்து கோமதி அம்மனுக்கு வந்து அருள் புரிக்கிறாங்க.
ம்.
அது வந்து உலகத்துக்கே காட்சி கொடுத்த நாள் தான் ஆடி தபசு.
ம்.
அந்த நாளுக்கு பேர் தான் ஆடி தபசு.
நிச்சயமா.
இது வந்து பௌர்ணமி திதி அன்று தான் வரும். இந்த வருடம் பௌர்ணமி திதி அன்று வரல.
என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் மேம் நம்ம அன்னைக்கு போய் வழிபடுறதுனால?
எல்லாமே கிடைக்கும். ஒரு தாய்கிட்ட போய் கேட்டால் என்ன, தாய்க்கு தெரியும் நீ கேட்கறது தப்புன்னு, ஆனாலும் தாய் செய்யாமல் இருப்பாங்களா?
ம்.
செய்வாங்க.
செய்வாங்க.
என்ன வேணாலும் கொடுப்பாங்க. நீங்கள் எந்த வித உங்களுக்கு என்ன வேண்டுதல் வச்சு கேட்டாலும் நமக்கான வேண்டுதல் அண்ணன்கிட்டயும் வாங்கி கொடுப்பாங்க, வீட்டுக்கார்கிட்டயும் வாங்கி கொடுப்பாங்க.
ம். ம்.
ஏன்னா பெருமாள் வந்து பார்வதி தேவியோட அண்ணன், சிவபெருமாள் கணவர், ரெண்டு பேரையும் விட்டு கொடுக்காம நம்மளுடைய வேண்டுதல் அனைத்துமே நிறைவேற்றி கொடுப்பாங்க.
ம். நிச்சயமா மேம். இன்னொரு வழக்கம் கூட அந்த ஊர்ல இருக்குன்னு சொல்றாங்க. அங்க பிறக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் கோமதி அப்படின்னு பேர் வைப்பாங்களாம். இல்ல குழந்தைகளை தத்து கொடுத்துட்டு வாங்கிட்டு போவாங்களாம் வீட்டுக்கு. ஸோ இந்த மாதிரி வழக்கங்கள்லாம் இருக்கு.
அது அந்த மாதிரி வழக்கம் அந்த அந்த ஊர் அந்த மக்கள் வச்சிருக்க நம்பிக்கை, அந்த அம்மன் மேல நம்பிக்கை.
ம்.
அதுக்கு ஒரு வரலாறு இருக்கு, நான் அதையும் வரேன்.
ம்.
அந்த கோவிலில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடி தபசு அன்னைக்கு கொடியேற்றம் 12 நாள் கொடியேற்றம் நடக்கும் அந்த கோவிலில்.
ம். ம்.
அந்த கொடியேற்றம் ஏற்றின உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, அதுக்கு பேர் ஆடி சுற்றுனே இருக்கு.
ம். ம்.
கொடியேற்றம் ஆரம்பிச்சதுலேருந்து இந்த தபச நாள் வரக்கூடிய 12 நாளில் 108 முறை அந்த கோவிலை வலம் வருவாங்களாம்.
ம்.
வலம் வரும்போது என்ன ஆகும்னா, நம்மளுடைய கவலைகள் அனைத்தும் பறந்தோடும், நம்ம எண்ணிய செயல்கள் அனைத்துமே இனிதாக நடக்கும், நம்மளுடைய கர்ம வினை போகும் சொல்லி ஐதீகமாக சொல்கிறாங்க. ரெண்டாவது முன்னோர், ஆன்மீக முன்னோர்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்க சொன்ன வழக்குகள் வழக்கமாக இதை வச்சுருக்காங்க.
ம்.
அந்த 108 நாள் வரும்போதே நம்மளுடைய என்ன நமக்கு வேண்டுதல் இருக்கோ அனைத்து வேண்டுதலும் நிறைவேறும்.
நிச்சயமா மேம். அந்த ஆடி சுற்றுன்னு சொல்றீங்கல்ல, சோ அந்த மாதிரி மக்கள் சுற்றுறதுனால தவம் இருந்தாங்கல்ல கோமதி அம்மன். சோ அவங்களோட கால் வலி குறையறதுக்காக தான் அவங்க சுற்றி வராங்க. அப்படி அவங்க கால் வலி குறையும் போது பக்தர்களுக்கு அவங்க அருள் கொடுக்குறாங்க, வேண்ட வரம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ அதுவும் உண்மைதான்.
ஆமாம், அவங்க அந்த கடைசி நாள் 12வது நாள் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் ஆடையில ஒத்த கால் தவம் புரிஞ்சிட்டு தான் அவங்க வந்து இருப்பாங்க.
ம். ம்.
ஸோ நம்ம என்ன வேண்டுதல் கேட்குறோமோ அனைத்துமே நிறைவேற்றி கொடுப்பாங்க.
ம். ம். நிச்சயமா.
நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, என்ன கேட்டீங்கன்னா பிறக்கிற குழந்தைங்களுக்கு எல்லாம் அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதே மாதிரி ஒரு நாள் வந்து கனவுல வந்து ஒரு ஃபேமிலி, அந்த ஊரில் ஒரு ஃபேமிலி இருக்குது.
ஆமா, தத்து கொடு. ம். ம்.
அவங்களுக்கு தம்பதியராக இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப நாள் குழந்தையே கிடையாது.
ம்.
அப்போது அந்த மாமியார் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பையனுக்கு வந்து வேற கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுறாங்க. கல்யாணம் பண்ண அப்போ அந்த பையனுக்கு வந்து அம்மா பேச்சையும் தட்ட முடியல, பெண்டாட்டியும் விட்டு கொடுக்க முடியல.
ம். ம். ம்.
அப்போது அந்த பெண்ணோடைய அண்ணன் என்ன பண்ணுறாங்க, நீங்கள் கோமதி அம்மனை மனசார வேண்டிக்கிட்டு இந்த தபஸ் வரக்கூடிய நாளில் 12 நாள் நீங்கள் விரதம் இருந்து நீ வழிபட்டு கடைசி 12வது நாள் அந்த தவம் நாள் இருக்க பார்த்தீங்களா, அன்னைக்கு
ம். ம்.
மாவிளக்கு ஏற்றி நீ வழிபடு, கண்டிப்பாக வந்து ஒரு பலன் கிடைக்கும்.
ம்.
அதே மாதிரி அந்த தம்பதியும் வந்து 12 நாள் வந்து விரதம் இருந்து கடைசி நாள் அன்னைக்கு மஞ்சள் கலர் ஆடை போட்டு மா விளக்கு ஏற்றி அம்மா கிட்ட விரதம் இருந்திருக்காங்க.
ம்.
விரதம் இருக்கும்போது அந்த மா விளக்குல 3 மஞ்சள் கிழங்கு அந்த விளக்குக்குள்ளே இருந்திருக்கு.
ம். ஓகே.
அதுலேருந்து 3வது மாதம் அவங்க கருவிட்டுருக்காங்க.
ம்.
கருவிட்டு குழந்தை பிறந்திருக்கு. காலங்கள் உருண்டோடி இருக்கு. பசங்களும் பெருசு பெருசாக வளர்ந்துருக்காங்க. அவங்க காலப்போக்கில் அந்த ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு வந்திருக்காங்க.
ம்.
வந்ததுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேற ஒரு ஊரில் இருக்கும்போதும் அந்த கோமதி அம்மன் அவங்களுடைய கனவுல வந்து, நீங்கள் உங்களுடைய வேலை முடிந்ததுக்கப்புறம் நீங்கள் இங்கேருந்து போயிட்டீங்க, ஸோ இந்த ஊரில் பிறக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளுக்கும் ஒன்று எந்த தோஷமும் அண்டாமல் இருக்கணும் அப்படின்னா குழந்தைங்களுடைய பெயருக்கு முன்னாடி அந்த கோமதின்னு ஆட் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா தத்து கொடுத்து தத்து வாங்கிக்கோங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
அதே மாதிரி அவங்களுடைய கனவுலையும் பார்த்தீங்கன்னா என்ன வந்திருக்கு அப்படின்னா, அவங்க இங்கே சென்னை பக்கம் வந்திருக்காங்க.
ம்.
சென்னை பக்கம் வந்திருந்தப்போ நீங்கள் அங்கே இருக்கிற மாதிரியே எனக்கு சென்னையிலையும் ஒரு கோவில் உருவாக்கணும், நான் இங்கே வந்து எல்லாருக்கும் அருள் பாலிக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
கனவுல வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க.
ம்.
அதற்கப்புறம் அவங்க எங்கே கோவிலை வந்து நம்ம தேடுறதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கும்போது கோமதி அம்மன்னாலே புத்து, ஓகேங்களா.
ம்.
அப்போது அங்கே நாகராஜர் வந்து படம் எடுத்து அவங்க முன்னாடி காமிச்சிருக்காங்க, இந்த இடம் உகந்த இடம்னு சொல்லி காமிச்சிருக்காங்க. அந்த இடத்துல கோவில் உருவாக்குனது தான் சென்னையில் ஒரு கோவில் இருக்குது, சேம் சத்யநாராயணன் கோவில் ப்ளஸ் கோமதி அம்மன் மூலஸ்தானத்தில் மேஜராக வந்து கோமதி அம்மன் இருக்காங்க.
ம். ம்.
யாருக்கெல்லாம் இங்கேருந்து சங்கரன் கோயில் போக முடியல, ஏன்னா எல்லாரும் பல பல வேலையில் இருக்காங்க, பிஸியான வாழ்க்கையில். ஒவ்வொரு நமக்கு இந்து முறைப்படி பார்த்திங்கன்னா 365 நாளில் 300 நாளாவது நமக்கு விரத நாள் முக்கியமான நாட்களாக வரும். இந்த நாட்களில் எல்லாரும் எல்லா நாளையும் எல்லா வேலையும் விட்டுட்டு ஒவ்வொரு கோவிலுக்கோ ஒவ்வொரு ஏரியாவுக்கோ போயிட்டுருக்க முடியாது. அவங்கவங்க பக்கத்தில் இருக்கிற கோவிலை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் சென்னையிலே 2 கோவில் சொல்கிறேன், கோமதி அம்மன் கோவில், சங்கரநாராயணன் கோவில், 2 கோவில் இருக்குது.
ம். ம்.
சென்னையில் இருக்கவங்க அதை பயன்படுத்திக்கலாம்.
ம்.
முடியாதவங்க ஊரில் இருக்காங்க, கண்டிப்பாக ஒவ்வொரு ஊர்லேயும் கோமதி அம்மன் கண்டிப்பாக இருப்பாங்க.
ம்.
அவங்கள நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லாத பட்சத்தில் உங்கள் ஊர் அம்மனை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
ம்.
அந்த ஊரில் தான் போய் 108 முறை நம்ம வலம் வரணும்னு இல்லை, எங்கே இருக்க அம்மன் கோயிலையுமே நீங்கள் 108 முறை வலம் வரலாம்.
ம்.
நீங்கள் விரதம் இருந்து 108 முறை வலம் வந்து மாவிளக்கு விளக்கு தீபம் போட்டுட்டு நீங்கள் அந்த விளக்கை வீட்டுக்கு, அந்த மாவிளக்கை வந்து வீட்டுக்கு கொண்டு போயிட்டு நீங்கள் உங்களுடைய விரதத்தை முடிக்கும் போது அந்த மாவிளக்கு ஒரு வாய் சாப்பிட்டுட்டு உங்கள் விரதத்தை முடிங்க, அதீத பலனே கிடைக்கும்.
ம். நிச்சயமா மேம். அதுக்கப்புறம் புற்று மண் கூட அங்கிருந்து எடுத்துட்டு வந்து வச்சா எந்த விஷ சக்திகளும் வீட்டுக்குள்ள வராது அப்படின்னு சொல்றாங்க.
ஏன் அப்படின்னா அந்த அம்மன் உருவாகிறதுக்கு காரணமே அந்த சங்கமும் பதமும் தான்.
ம். ம். ம்.
அவங்க 2 பேருமே நாகரோடைய அரசர்கள்.
ம்.
முக்காவாசி நமக்கு ஜாதகத்துல பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது, அவங்களால தான் முக்காவாசி பிரச்சனையே நமக்கு வரும்.
ம். ம்.
ஸோ இந்த அம்மனை வணங்கும் போது அங்கே இருக்கக்கூடிய புத்து மண்ணை கொண்டு வந்து வைக்கும்போது நமக்கு ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், ராகு கேது பயிற்சி, ராகுவால் ஏற்படக்கூடியது எந்த வித கிரக சேர்க்கையாலையும் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது.
ஓகே மேம், நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இப்போ அந்த கோவில் எங்க இருக்கு மேம்? சங்கரநாராயணன் கோவில்.
நமக்கு நம் சங்கரன் கோயில் தென்காசியிலேருந்து போகக்கூடிய இடத்துல சங்கரன் கோயில் இருக்கும், பிரதிஷ்டைப்பட்ட கோவில்.
ம்.
அங்கே வாய்ப்பு இருக்கவங்க அங்கே போக முடிஞ்சவங்க போய் பாருங்கள்.
ம்.
கொடியேற்றம் ஆரம்பித்து 12 நாள் ஆயிடுச்சு. இப்போ நமக்கு வரக்கூடிய முதல்ல நான் ஆடி தபசு என்னைக்கு வருதுன்றதை சொல்லிடுறேன். ஆடி தபசு பார்த்திங்கன்னா நமக்கு ஆகஸ்ட் 7ஆம் தேதி வியாழக்கிழமை நமக்கு வருது.
ம். ம்.
அம்பாலை வழிபடக்கூடிய நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 7:30 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே வழிபடுறதுக்கு ரொம்ப சிறந்த நேரமாக இருக்கும்.
ம்.
அந்த நேரமும் வழிபட்டுக்கலாம். இல்லை எங்களால் அவ்வளோ தூரம் போக முடியல, நாங்கள் வேலை நிமித்தமாக இருக்கேன்னு நினைக்கிறவங்க அவங்கவுங்க ஊரில் கண்டிப்பாக கோமதி அம்மன் ஏதாவது ஒரு ஆலயம் இருக்கும், தேடி பாருங்கள்.
ம்.
நம்மளுடைய கர்ம வினையும் நம்மளுடைய ஆசைகள் நிறைவேறணும், தேடல்ன்றது ஒன்று கண்டிப்பாக வாழ்க்கையில் இருக்கணும்.
நிச்சயம்.
அதனால தேடி பாருங்கள். அதுவும் எங்களுக்கு இல்லை அப்படின்ற பட்சத்தில் நான் சென்னையில் 2 கோவில் இருக்குது.
ம்.
சென்னையில் சாலி கிராமத்தில் பார்த்தீங்கன்னா சங்கரநாராயணர் இருக்காங்க கோவில்.
ம்.
அங்கேயுமே நீங்கள் கூகுள் அடித்து பாருங்கள், அந்த கோவில் காமிக்கும், அங்கேயுமே நீங்கள் போகலாம்.
ம்.
இன்னொன்று பெரம்பூர் திருவிக்கா நகர் பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி கோமதி அம்மன் இருக்காங்க. சங்கரநாராயணன் அங்கே அருள் பாலிக்கிறார். அந்த கோவில் அங்கே நம்ம சங்கரன் கோவில் எப்படி இருக்கோ அதே மாதிரி இங்கே பெரம்பூரில் இருக்க கோவிலும் டெட்டோ சேம் அங்கே இருக்க கோவிலில் தான் இங்கேயும் இருக்குது. நம்ம இங்கேயும் போயிட்டு வரலாம். அவங்கவுங்க ஊரில் இருக்க கோவிலும் போகலாம். முடிஞ்சவங்க அந்த கோவிலில் 108 முறை வலம் வர முடிஞ்சால் வலம் வாங்க. விரதம் இருந்து, இந்த விரதம் இருக்கிறதுனால என்ன பலன், நீங்கள் கேட்கக்கூடிய அனைத்துமே கிடைக்கும்.
ம்.
முக்கியமாக குடும்ப ஒற்றுமை.
ம்.
இப்போ குடும்ப ஒற்றுமை பிரச்சனை தான் நிறைய இடத்துல டைவர்ஸ் பிரச்சனை ஓடிட்டு இருக்குது.
ஆமா.
குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவுன்னு இருக்குது. அந்த குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கணும்னா இந்த நாளை பயன்படுத்தி நீங்கள் விரதம் இருக்கும்போது அது அதீத பலனை கொடுக்கும்.
ம்.
இல்லை எங்களுக்கு கோமதி அம்மன் இல்லை, சங்கர நாராயணன் இல்லை அப்படின்றவங்க நீங்கள் என்ன பண்ணலான்னா உங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய ரொம்ப பிரதிஷ்டை பெற்ற அம்மன் இருப்பாங்களே அவங்களையுமே நீங்கள் விரதம் இருந்து கோமதி அம்மனாக மனசில் நினச்சிட்டு விரதம் இருந்துட்டு ஈவினிங் வந்து மாவிளக்கு விளக்கு போட்டுட்டு நீங்கள் முடிஞ்சால் 108 முறை வலம் வாங்க. அதுவும் உங்களோட உடல்நிலையை பொறுத்து.
ம்.
உடல் முடியாதவங்க அந்த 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 மாதிரி விரதத்தை எடுத்துக்க வேண்டாம்.
நிச்சயமா மேம். ஆடி தபசு பற்றியும் சங்கரநாராயணன் கோயில் வழிபாடு பற்றியும் நிறைய விஷயங்கள் பயனுள்ள தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.